ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொடுக்குற வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ பாருங்கள். இது யாருன்னு பாருங்கள். எலி அந்த பொறிக்குள்ளே விழுந்திருக்கு. லாஸ்ட் இயரெல்லாம் மரவள்ளி கிழங்கு நிறைய வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் எல்லாம் எலி உள்ளே தோண்டி வேர் மூலமாக அந்த கிழங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு பிடுங்கி பார்க்கும்போது ஒன்றுமே இல்லை. இந்த வருஷம் ஒரு எலி வந்திருக்கு எனக்கு garden இல். ஒரு க்ரோ பேக்கில் தோரம் போட்டு அதுலேயே உட்காருது. இதுதான் எலிப்பொறி. அந்த எலிப்பொறிக்குள்ளே இவர் நேற்றைக்கு வடை கொஞ்சம் வச்சார். அந்த வடையை சாப்பிட்டு போயிடுச்சு. இன்றைக்கி சிக்கன் வேக வச்ச சிக்கன் வச்சுருக்காரு. வச்சு இதோ இந்த பிளேஸில் தான் எலிக்கு நடமாட்டோம். இந்த பிளேஸில் கொண்டு வச்சுட்டாரு. உடனே 1 ஹவர்லேயே அந்த எலி மாட்டிக்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரெண்டாவது ஒரு வைக்கலான்னு பார்த்தா ரெண்டாவது இல்லை, ஒரே ஒரு எலி தான். இவர் சொன்னார் ஜோடியாக தான் 2 எலிகள் இருக்கும், பட் இதில் ஒரு எலி தான் வந்திருக்கு. இப்போ வந்தோடனே நாங்கள் அதை catch பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த தடவை மரவள்ளி கிழங்கு ஈஸியாக பிடுங்கலாம். Thank you friends. உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.